வளர்ச்சியெல்லாம் இருக்குது. அதனால நாம் மேன்மேலும் வளர்ந்து உயர்ந்து மருத்துவத்திலும் சரி மற்ற எத்துறையிலும் சரி மக்களுக்கு நலன் பயிலும் வண்ணம் எல்லாவற்றையும் செய்யலாம் என்று அவர் சொல்கிறார். இருந்தாலும் இந்த ஒழுக்கம் அங்கே வந்துக்கிட்டு என்ன பண்ணுது? இந்த கல்வியை பயன்படுத்திக்கிட்டு நம்ம நல்லதையும் செய்யலாம், கெட்டதையும் செய்யலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். ஒழுக்கம்ன்றது எங்கேருந்து வருது? கல்வியினாலேயா வருது? எனக்கு தெரியல எங்கேருந்து வருதுன்னு. எனக்கு உள்ளுக்குள்ளேருந்து சொல்லுது, யா சபாபதி, நீ வந்து வேட்டியை கட்டிக்கிட்டு கோட்டு போட்டு வந்து நிற்கிற, நீ எதில் சேர்ந்தவன், நாகரீகமா இது அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, கோட்டை கழட்டி போட்டால் நாகரீகம் இல்லாதவன் ஆயிடுவேனா? இல்லை வேட்டியை கழட்டி போட்டால் உள்ளே பேண்ட்டு போட்டுருவேன், உடனே நாகரிகம் அடைந்தவனாக போயிடுவேனா? அதுவும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் ரெண்டு காலில் தான் நிமிர்ந்து நிற்பேன். ஒருவேளை அதுதான் நாகரிகமோ, உடையில் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது இது வரைக்கும் பேசுனதில் இருந்து. அடுத்து ஒழுக்கமே நாகரிக வாழ்க்கைக்கு பெரிதும் உதவுவது என்று கூற நமது இரண்டாவது பேச்சாளர் அனுராதா. அனுராதா வாருங்கள்.
இந்த மாலை வேளையில் அவையோருக்கு அணுவின் அன்பான வணக்கம். ஒழுக்கமாக நாகரிகமான வாழ்க்கை தவம், ஒழுக்கமில்லாத அநாகரிகமான வாழ்க்கை சவம் என்று கூறி என்னுடைய கன்னி பட்டிமன்ற பேச்சை தொடங்குகிறேன். இவங்க எல்லாரும் கேட்டாங்க, ஒழுக்கம்னா என்ன, ஒழுக்கம்னா என்னன்னு. ஒழுக்கம்னா நம்ம அன்றாட ஒரு வேலையை செய்யறது வழக்கம், அதுவே நமக்கு நன்மை தருவதாக இருந்தால் அதற்கு பேரு தான் ஒழுக்கம். ராஜா அவங்க சொன்னாங்க, இவங்க ஆசிரியரா இருக்காங்க, அங்க போய் கல்வி சொல்லித் தராங்க, எப்படி வந்து ஒழுக்கத்துக்கு பேசுறாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அதற்கு ராஜேந்திர இவங்களே பதில் சொல்லிட்டாங்க, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, கல்வி சொல்லிக் கொடுக்கறது மட்டும் பத்தாது, அதோட ஒழுக்கமும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது வேணும்னு சொல்லிட்டாங்க அவங்களே. அப்புறம் இவர் கிராமத்துல ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து படிச்சு இங்க Singapore வந்திருக்கேன்னு சொன்னாங்க. ஆனா Singapore விசால இப்போ அப்ளிகேஷன்ல நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு போடுங்களேன், எங்க விசா கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். படிக்காதவங்க கூட நிறைய பேர் சிங்கை வந்து வேலை பார்க்குறாங்க. ஆனா இந்த மாதிரி தீய பழக்கங்கள் இருக்கு ஏதாவது ஒண்ணு இருந்தா இங்க சிங்கை வந்து நம்ம வாழ முடியுமா? அதுதாங்க ஒழுக்கம். இவர் அவங்க வீட்டுக்காரங்க எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, நல்லா படிச்சு நாகரிகமா இருக்காருல்ல, ஒரு அநியாயத்துக்கு நல்லவருங்க, அதனாலதான் அவங்க கல்யாணம்.
அவங்க கிட்ட கேளுங்க, ஆமாவா இல்லையான்னு. தம்பி நல்ல தம்பின்னு குணம் படைத்தவர். அதனாலதான் நானே அவரோட நட்பா பேசிட்டு இருக்கேன். இவர் படிச்சிருக்காருன்னா பேசல, கல்யாணம் பண்ணியும் கட்ட பிரம்மச்சாரியா சிங்கிளா நம்ம ராஜா வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. இவர் இங்க 4 பொண்ணுங்களை கூட்டிட்டு சுத்தட்டுமே, அவங்க வீட்டுக்காரம்மாக்கு வீட்டுல பால் பொங்குதோ இல்லையோ, பிபி பொங்கி இவருக்கு பொங்கல் தான் இல்லையா? அம்மாவா சொல்லுங்க. ஒழுக்கமா இருந்தாதான் எல்லா வேலையுமே நடக்கும். இப்போ இவங்க வந்து அப்துல் கலாம் பத்தி சொன்னாங்க. நிறைய விஞ்ஞானிகள் இருக்காங்க. ஆனா ஏன் அப்துல் கலாமுக்கு மட்டும் நல்லா பேரு? அவருக்கு எல்லா நல்லது பண்றதுக்கு நல்ல மனம் படைத்தவர், அதனாலதான் அவருக்கு பேரு. இல்லைன்னா அவருக்கு அந்த பேரே கிடைக்காது. நான் பள்ளியில ஆசிரியரா இருக்கேன். பொதுவா குழந்தைங்க எல்லாரும் பாலர் பள்ளி வரும்பொழுது நல்லா அமுல் பேபியாட்டம் வருவாங்க. படிக்க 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 என்ன ஆயிடும் அப்படின்னா, ஒரு கை சட்டையில கை காணாம போயிடும், ஒரு கால் சட்டையில கால் காணாம போயிடும், நடுவுல கொஞ்சம் பக்கம் காணா போயிடும், 4 முடி நல்லா தூக்கிட்டு நிற்கும். படிச்சு முடிச்சுட்டு போறப்ப ஆதிவாசி ரேஞ்சுக்கு தான் போவாங்க.
பிள்ளைங்க வளர்கிற பிள்ளைங்கள, அதனால் ஆடை கொஞ்சம் சுருங்கின மாதிரி தெரியும்.
ஆமா,
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
பள்ளியாகட்டும் கல்லூரி ஆகட்டும் பட்டமளிப்பு விழான்னு ஒண்ணு நடத்துவாங்க. அதுக்கு வந்து ஃபார்மல் ட்ரெஸ் போட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணுங்கெல்லாம் என்ன போடுவாங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸுன்னு ஒண்ணு போட்டு வருவாங்க. இப்ப எல்லாம் சொல்லிக்கிறாங்க ட்ரெஸ்ஸுன்னு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? கொஞ்சம் ட்ரெஸ்ஸே இல்லாம வர்றதுதாங்க ட்ரெஸ்ஸுன்ற பேர். அதை போட்டுட்டு தான் அவங்க வருவாங்க. இவங்க கேட்கலாம், என்ன நல்ல உடை அணிந்திருக்கிறவர்கள் நாகரிகமானதா அப்படின்னு. அந்தரங்கம் அத்தியாவசியமானது. சொல்லப்பட வேண்டியதை சொல்லணும், மறைக்கப்பட வேண்டியதை மறைத்தே ஆகணும். இப்போ இந்த காலத்து காதல்னா எப்படின்னா, மேகி நூடுல்ஸ் மாதிரிங்க. 2 நிமிடத்துல வரும், 2 நிமிடத்துல உடஞ்சு போயிடும். அது எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரியாது. ஏன் இதை பத்தி சொல்றேன்னா, சமீபத்துல பிங்க்னு ஒரு ஹிந்தி படம் வந்திருந்தது. அதுல அமிதாப் பச்சன் சொல்லியிருப்பார், ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார், காதலுக்கும் விபச்சாரத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் இன்றைய இளைஞர்கள் டிஸ்கோதே பப்புன்னு போயிட்டு ஒரு இரவு வாழ்க்கையை அநாகரிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார். அனைத்து இளைஞர்களும் மனதை தைக்கும்படி சொல்லியிருப்பார். அங்க ஒரு இளைஞரே தலையாட்டார் பாரு. அதுதான் ஒழுக்கத்தோட சிறப்பு. பொதுவா வந்து பள்ளியில வந்துட்டு சிங்கிள் டிஜிட் மதிப்பெண் எடுக்கிறாங்கல்ல, ஒரு 9-10 மதிப்பெண் எடுக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிப்பாங்கன்னா, நல்லா ரொம்ப பெருமையா சொல்லிப்பாங்க, ஆசிரியை சிங்கம் சிங்கிளா தான் ஒரு ஆசிரியை அப்படின்னு சொல்லிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு துணை பாட வகுப்பு நடத்தி எப்படியாவது படிக்க வச்சிருவோம். ஆனா தீய பழக்கம்னு ஒண்ணு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கேனிங்னு ஒண்ணு போட்டு அவங்கள திருத்தல அடி அடின்னு சாத்துல எல்லாரும் முன்னாடி வச்சு, இது எல்லா பள்ளியிலையும் நடக்குது. சட்டப்பூர்வமா இல்லாட்டி அவங்கள நம்ம பண்றாங்களா இல்லையா?
கல்லூரியில கூட நீங்க படிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் டம்மி பீஸ் தாங்க. அதோட கொஞ்சம் நீங்க ஒழுக்கமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் டக்கர் பீஸு. இன்னைக்கு நீங்க வந்து எல்லாருக்கும் வந்து திருமணம் ஆச்சுன்னா ஐயா சொன்னாங்களே, முகவரி வந்து நம்மளோட முகநூல் தான். அதுல போய் பார்க்காம யாரும் நம்மளை வந்து திருமணம் பண்ணிக்கிறதா இல்லை. இப்ப என்ன ஆச்சுன்னா அதுல அநாகரிகம்
அதை முகநூலை பார்த்தா கட்டிக்கிறாங்க.
முதல்ல வந்து முகநூல்ல போய் பதிவு பாக்குறாங்க, எல்லா பதிவையும் பாக்குறாங்க. இப்போ இருக்க பசங்க எல்லாருமே பாக்குறாங்க. அதுதான் முதல் முகவரி. அதுல வந்து நீங்க நாகரிகமான பதிவுகளை பதிவு செஞ்சிருந்தா மட்டுமே அடுத்த லெவலுக்கு போறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு.
தெரியாதனமா என்னென்னமோ உளறி கொட்டியிருக்காங்க.
இந்த காலத்து பசங்களை பத்தி சொல்றேன். நீங்க வந்து அலுவலகத்துல கூட எவ்வளவு படிச்சிருந்தா கூட நீங்க வேலை பார்க்குறப்போ நீங்க ஏதாவது ஒரு தீய பழக்கம் இருக்கட்டும், நம்ம கண்டிப்பா அங்க வேலை செய்ய முடியாது. உடனே நம்மளை எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் நம்ம அங்க வேலையே செய்ய முடியாது. குக்கர்ல இருந்தா சாதம், சாமிக்கு வச்சா அது பிரசாதம், கணவன் மனைவிக்கு கொடுத்தா அது பிரமாதம், மனைவி கணவனுக்கு கொடுத்தா அதை விட பிரமாதம். இந்த மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாட்டை பறைசாற்றியது தமிழர் பண்பாடு. ஆனா இன்னைக்கு அதை பறைசாற்றுவது எய்ட்ஸ் என்ற உயிர்கொல்லி நோய். அது வந்து எவ்வளோ எவ்வளோ பேரோட உயிரை அழிச்சிட்டு இருக்கு. அதுதான் ஒழுக்கம். ஒழுக்கம் இல்லாட்டி உயிர் போயிடும். அப்படிதான் நம்ம திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும்னு. ராஜா அவங்க சொன்னாங்க, ஒழுக்கத்துக்காக 4 அதிகாரம் கொடுத்துருக்காங்கன்னு. ஆனா திருவள்ளுவர் வந்துட்டு ஒழுக்கத்துக்கு முதலிடத்தையும் கல்விக்கு 2ஆம் இடத்தையும் தான் கொடுத்திருக்காரு. தீய பழக்க வழக்கங்களால நிறைய கற்பழிப்பு, இப்ப ஆசிட் ஊத்துறது, இந்த மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள் இப்ப பெருகிக்கிட்டே போகுது. ஆனா மழைக்கு கூட ஒதுங்காத நம் முன்னோர்கள் வாழ்ந்த இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி எந்த பழக்க வழக்கங்களுனால உயிர் போனது கிடையாது. அதனாலதான் ராமன், சீதை, கண்ணகி, காந்தியடிகள் நிறைய பேருக்கு சிலைகள் எழுப்பப்பட்டு அவங்களோட வரலாறு இன்னும் பேசுது. இவங்க அதிகம் படிச்சிருக்காங்க அப்படின்னு யாருக்காவது சிலை எழுப்பியிருக்காங்களா அப்படின்றது தெரியல. உயிர் மேல் ஆசை இருந்தால் ஒழுக்கத்தோடு வாழ், அதுதான் சொல்லியிருக்காங்க. கல்வி என்பது வந்து ஒரு வந்து ரொம்ப முக்கியம். மருத்துவர் மாநாடு வந்து சமீபத்துல நடந்தது. இந்த டிஜேலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த பப் டிஸ்கோத்தேல இருக்கிறவங்கள வந்து விஜய் தொலைக்காட்சியில வந்து அழைச்சிருந்தாங்க. அப்ப அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிறைய வந்து பப்புக்கு வராங்க, கலாட்டா பண்ணுவாங்களே, உங்களுக்கு மனதை பாதித்த விஷயம் எது அப்படின்னு கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உலக மருத்துவர்கள் மாநாடு நடந்தது. அப்போ வந்து என்ன நடந்ததுன்னா, எல்லாரும் வந்து மாநாடு முடிஞ்சோடனே பப்புக்கு வந்தாங்க. பப்புக்கு வந்துட்டு மது அருந்திட்டு ஒரு மருத்துவர் 2 நிமிடங்கள் நிறைய நேரம் தொடர்ந்து ஆடி மயங்கி விழுந்துட்டார். உலக மருத்துவர்கள் அனைவரும் இருந்தும், அவர் படித்த மருத்துவராக இருந்தும் விழுந்த இடத்தில் உயிர் போய்விட்டது. அதுதான், எவ்வளவுதான் நம்ம படிச்சிருந்தாலும் ஒழுக்கம் தான் நமக்கு நாகரிகம் முக்கியம். கல்வி என்பது ஒரு உறுப்பு மாதிரி, ஆனா ஒழுக்கம் என்பது உயிர் மாதிரி. அதனால நாகரிகமான வாழ்க்கைக்கு பெரிதும் உதவுவது ஒழுக்கமே. காலமோ சுருக்கம், கருத்துக்களோ பெருக்கம். இனி பேசினால் எனக்கும் தலைவருக்கும் வந்துவிடும் பிணக்கம். நன்றி, வருகிறேன்.